ஹரி ஓம். மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஏழாம் வகுப்பு தமிழ், இயல் மூன்று, பாஞ்சை வளம், கவிதைப்பேழை, பக்கம் எண் ஐம்பத்தி நான்கு ஐம்பத்தி ஐந்து. மாணவ செல்வங்களே, நம்ம புத்தகத்தில் அந்த பத் பக்கத்தை எடுத்து வச்சுப்போம். வாசிக்க வாசிக்க நம்ம பாடல் வரிகளை கவனிச்சுக்கிட்டே வருவோம். கடந்த வகுப்பினுடைய தொடர்ச்சியை தான் நாம் இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே நாம் நான்கு பாடல்களுக்கான பொருள்களை பார்த்துட்டோம். இப்போ நாம் ஐந்தாம் பாடலுக்குள்ளே போக போகிறோம். அதுக்கு முன்னாடி முந்தைய வகுப்பினுடைய ஒரு நினைவை நாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் போகலாம். வீரபாண்டிய கட்டபொம்மனினுடைய பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நாட்டினுடைய வளங்கள், கோட்டை, வீடு, வாசல் அலங்காரம், அரண்மனை அலங்காரம், தெருவீதி, கடைவாசல்கள், நந்தவனம், சோலை, நதி, இவற்றினுடைய வளம், சிறப்பு, இதையெல்லாம் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம். பாடலினுடைய ஆசிரியர், ஆசிரியர்னு இல்லை, வானமாமலை, அதை நாம் நூல்வெளியில் பார்க்கும்போது தெரிஞ்சுக்கலாம். இப்போ நாம் ஐந்தாம் பாடலான வாரணச்சாலை என ஆரம்பிக்கும் பாடலுக்குள்ளே போகலாம். மாணவர்களை கவனிச்சுக்கிட்டே வாங்க. வாரணச்சாலை ஒரு புறமாம், பரிவளரும் சாலை ஒரு புறமாம், தோரண மேடை ஒரு புறமாம், திருச்சொக்கட்டான் சாரியல் ஒரு புறமாம். இந்த பாடலில் என்ன சொல்கிறாங்க? வாரணம். வாரணம்னா நமக்கு பாடலுக்கு கீழே பொருள் கொடுத்துருக்காங்க, யானை. வாரணச்சாலை ஒரு புறமாம். அந்த பாஞ்சாலங்குறிச்சியினுடைய பகுதியில், வளம் மிகுந்த பகுதியில் யானைகளினுடைய கூட்டம், நான்கு படை வீ நான்கு படைகள் இருக்கும் நம்ம படிச்சிருக்கிறோம். அரசனினுடைய படைகளில் தேர்ப்படை, யானைப்படை, குதிரைப்படை, காலாட்படைன்னு அந்த மாதிரி யானைகள் கூட்டம் அடங்கிய யானைகளை பாதுகாக்கக்கூடிய இடம் ஒரு புறம் இருக்கும். பரி வளரும் சாலை ஒரு புறம். பரி அப்படின்னா அந்த இடத்துல குதிரை, குதிரையை கட்டி வைக்கக்கூடிய இடத்துக்கு பேர் கொட்டில் அப்படின்னு பேர். அந்த கொட்டில்கள் அடங்கிய பகுதி ஒரு பக்கம் இருக்குது. தோரண மேடை ஒரு புறமாம். தோரணம் அதாவது நம்ம வீடுகளில் ஏதாவது விழா காலங்களில் வீட்டில் வீட்டை அழகுபடுத்துவோம். வீட்டினுடைய வாசல் மாதிரியான தோரணங்கள் கட்டப்பட்ட மேடை, ஏதாவது நிகழ்வு நடந்ததுன்னா மேடை உயரமான பகுதியிலிருந்து அந்த நிகழ்வுகளெல்லாம் நடத்துவாங்க. அந்த மேடை ஒரு பக்கம் இருக்குது, தோரணமாக அதாவது அழகுபடுத்தப்பட்ட மேடை ஒரு புறம் இருக்குது. தெரு சொக்கட்டான் சாரியல் ஓர் புறமாம். சொக்கட்டான் அப்படின்னா நீங்கள் இப்போ விளையாடுறீங்கல்ல தாயபாஸ் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரியான தாயம் ஆடுவதற்கான இடம், சாரியல்னா இடம். சொக்கட்டான் சாரியல் ஓர் புறமாம், அந்த தாயம் விளையாடுறதுக்குள்ள இடம் ஒரு பக்கம் இருக்குது. இதை தான் இந்த ஐந்தாம் பாடலில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது சோலையில் மாங்குயில் கூப்பிடுமாம், வளம் சொல்லி மயில் விளையாடிமா விளையாடிடுமாம். சோலை நாம் நிறைய பூக்கள் அடங்கிய ஒரு தோட்டம், அங்கே மாங்குயில் கூப்பிடுமாம். அதாவது குரலுக்கு இனிமையான பறவை இனங்களில் குயிலும் ரொம்ப அருமையான குரல் வளம் கொண்டது. அந்த குயில் கூவும், வளம் சொல்லி மயில் விளையாடிடுமாம். பாஞ்சாலங்குறிச்சி நாட்டினுடைய வளத்தை சொல்லி மயில்கள் ஆடிடுமாம். மயில்களுடைய ஆட்டத்தை நம்ம பார்த்துருப்போம். மயிலினுடைய ஆட்டத்திற்கு மயங்காதவங்க யாருமே கிடையாது. நீங்கள் கூட பார்த்துருக்கலாம். அந்த மாதிரி மயில்களெல்லாம் அங்கே தோகை விரித்து விளையாடும். அன்பு வளர்ந்தேறும் பாஞ்சால நாட்டில் சில அதிசயம் சொல்கிறேன் கேளுமையா. அந்த நாட்டில் எப்போதும் அன்பு தான் நிறைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட அன்பு நிறைந்த அந்த பாஞ்சால நாட்டில் இன்னும் சில அதிசயங்கள்லாம் இருக்குது, சொல்கிறேன் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த பாட்டில். அப்படி என்ன அதிசயம்? முயலும் நாயை விரட்டிடுமாம். நல்ல முனையுள்ள பாஞ்சால நாட்டினிலே. நம்ம கேள்விப்பட்டிருக்கோமா அந்த மாதிரி? இல்லை. ஏன்னா நாய் தான் வலிமையான விலங்கு, அதுதான் முயலை விரட்டும். ஆனால் அந்த பாஞ்சாலங்குறிச்சி நாட்டில் முயல் வந்து நாயை விரட்டக்கூடிய அளவில் வீரம் மிகுந்த ஒரு நாடாக, வலிமை பொருந்திய நாடாக இருக்குது. முயலும் நாயை விரட்டிடுமாம் நல்ல முனையுள்ள பாஞ்சால நாட்டினிலே. முனையுள்ள அப்படின்னா வீரமிகுந்த நாடான பாஞ்சாலங்குறிச்சியில். அடுத்தது பசுவும் புலியும் ஒரு துறையில் வந்து பால் குடிக்கும் தண்ணீர் தான் குடிக்கும். அதையும் நீங்கள் வரைபடத்தில் பார்க்குறீங்க. என்ன செய்தான் பாருங்க, அந்த தண்ணீர் குடிக்கக்கூடிய விலங்குகள் இரண்டையும், பசுமாடு பக்கத்திலேயே என்ன இருக்குது? புலி. எங்கேயாவது நாம் இந்த மாதிரி காட்சியை பார்த்துருக்கோமா?
இல்லை. ஏன்னா பசு வந்து ஒரு சாதுவான விலங்கு, புலி வந்து ஒரு காட்டு விலங்கு. அது என்ன செய்யும்? எப்போதும் இந்த மாதிரி சாதுவான விலங்குகளை தான் அடித்து சாப்பிடும். அது காட்டு விலங்கு, இது வீட்டு விலங்கு. ஆனால் பாஞ்சாலங்குறிச்சி நாட்டில் இந்த ரெண்டு விலங்குகளுமே ஓடி வரக்கூடிய ஓடை நீரில், துறை அப்படின்னா தண்ணீர் பகுதி, அது குளமாகவோ ஏரியாகவோ ஏதோ ஒரு தண்ணீர் பகுதியில் இந்த பசுமாடும் புலியும் என்ன செய்யுமா? பால் குடிக்கும், தண்ணீர் தான் குடிக்கும். அப்படின்னா அந்த தண்ணீர் எப்படி இருக்கும்னா பால் போன்ற தெளிந்த வெண்மை மிகுந்த நீர், சுவையை பொருந்திய நீர். அதுக்கு தான் பால் போன்றேன்னு இருக்காங்க. ஆனால் பால்னால் பாலையே கொண்டு வந்து அதில் ஊற்ற மாட்டாங்க. அப்படி தெள்ள தெளிந்த சுவைமிக்க நீரை ஒரே நீரோ நீரோடையில் இந்த ரெண்டு விலங்குகளும் குடிக்குமா. இந்த காட்சியெல்லாம் அதிசயம் தானே நம்மளுக்கு. அதை தான் அதில் சொல்லியிருக்காங்க. அதிசயம் சொல்கிறேன் கேளுமையா. அடுத்தது கறந்த பாலையும் செய்வாளே சக்கதேவி. அதாவது கறந்து வச்ச பாலை கூட காகம் குடிக்காது. ஆனால் நம்ம இப்போ இப்போ இருக்க காலகட்டத்தில் எந்த ஒரு பொருளை வெட்ட வெளியில் வச்சாலும் பறவை இனங்கள், குறிப்பாக காகங்கள் வந்து சாப்பிட்டு போகும். ஆனால் அந்த பாஞ்சாலங்குறிச்சி நாட்டில் கட்டபொம்மனினுடைய பேரை சொன்னால் கறந்து வச்சிருக்கிற பாலை கூட காகம் குடிக்காமல் பறந்து போயிடும். அவ்வளோ ஒரு வீரம் மிகுந்த வலிமை மிகுந்த ஒரு மன்னன். அந்த அளவுக்கு ஒரு மரியாதை அந்த உயிரினங்களுக்கு அவர் மேலே. அதனால தான் கரைந்து கறந்த பாலையும் காகம் குடியாது. வரந்தருவாளே சக்கதேவி. சக்கதேவிங்கிறது இந்த இடத்துல நமக்கு வடமொழியை பயன்படுத்தலை, ஜக்கம்மா தேவின்னு நம்ம படிச்சிருப்போம். இந்த குடுகுடுப்பக்காரன்லாம் சொல்லுவாங்கள்ல சக்கம்மா சக்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு, அந்த ஜக்கம்மாங்கிறத தான் இங்கே தமிழ் எழுத்தான சாவை பயன்படுத்தி சக்கதேவி திருவாக்கருள் செய்வாளே சக்கதேவினா அந்த பாஞ்சாலங்குறிச்சி நாட்டினுடைய வழிபடக்கூடிய தெய்வமான ஜக்கம்மா தேவியை இங்கே சக்கதேவி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அந்த பாஞ்சாலங்குறிச்சியினுடைய சக்கம்மா தேவி அந்த நாட்டிற்கு அருள் செய்வாள். அப்படிப்பட்ட சிறந்த நாடு, வளமிகுந்த நாடு இந்த பாஞ்சாலங்குறிச்சி அப்படிங்கிறத நாம் இந்த மீதமுள்ள நான்கு பாடல்களையும் தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ நாம் வீட்டு பாடத்தை தெரிஞ்சுக்கலாம் என்னன்னு. நம்ம முழு பாடலையும் தெரிஞ்சுக்கிட்டதுனால நம்மளுக்கு மதிப்பீடு பகுதியில் இருக்கக்கூடிய சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஆறையும் விடையளிக்க முயற்சி செய்யணும், பொறுத்துக. அதையும் குருவினால் நாம் பாஞ்சாலங்குறிச்சியின் கோட்டைகள் பற்றி கூறுக. முதல் குருவினாவும் இரண்டாவது குருவினாவும்.
ரெண்டாவது சிறுவினா, பாஞ்சாலங்குறிச்சியின் வீரத்திற்கு சான்றாகும் நிகழ்வுகள். அது நீங்கள் இடது பக்கத்தில் பக்கம் எண் ஐம்பத்தி ஆறில் வீரம் மிகுந்த நாடாகிய பாஞ்சாலங்குறிச்சியில் அந்த பத்தி முழுவதையும் சிறுவினாவிற்கான பதிலாக படிக்க வேண்டியது இருக்கும். கடைசியாக நாம் நூல்வெளி வாசிச்சிடலாம். கட்டபொம்மன் கதை பாடல்கள் பல வடிவங்களில் வழங்கி வருகின்றன. அவை பலரால் பதிப்பிக்கப்பட்டுள்ளன. நம் பாடப்பகுதி வானமாமலை தொகுத்து வெளியிட்டுள்ள வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் என்னும் நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. வீரபாண்டிய கட்டபொம்மனை பற்றின கதைப்பாடல்கள் பல வடிவங்களில் இருக்குது. நம்ம பாடப்பகுதி வாம வானமாமலை தொகுத்து வெளியிட்டுள்ள கதைப்பாடல் வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் நூலிலிருந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதையும் நாம் தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் சிந்தனை வினா நாமளாக சிந்திச்சு அதுக்கு விடையளிக்கணும். அது நமக்கு தேர்வில் அந்த கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. நாட்டுப்புற கதை பாடல்களில் கட்டபொம்மன் பெரிதும் புகழப்பட காரணம் என்னங்கிறத நீங்களே சிந்திச்சு வகுப்பறையில் இந்த பாடத்தை நடத்தி இருந்தால் அதுக்கான விடையை நம்ம ஆசிரியர்கிட்ட வாய்மொழியாகவே சொல்லலாம். அதனால் நீங்கள் சிந்திச்சு மட்டும் வச்சுக்கோங்க. மற்றதுக்கான விடைகளை நாம் படித்து வச்சுக்கலாம். நன்றி மாணவர்களே. அடுத்த வகுப்பில் நாம் உரைநடையில் சந்திப்போம். வணக்கம்.